ஆமீன். இந்த வேளையிலும் எங்களுடன் காலை வேளையிலே விடுதலையின் வெளிச்ச நேரத்திலே கத்தரண்டை ஜபங்களுக்கூடாக பாடல்களுக்கூடாக அந்த கத்தர் கொடுத்த தாளந்துகளை அவருக்கு ஒப்புவிக்க இணைந்திருக்கிறது ஊழியர் சகோதரன் போல் தர்மன் அவர்களை வரவேற்போம். ஜெர்மன் தேசத்திலிருந்து மாலை வேளையிலும் இணைந்திருக்கிறார். கத்தர் தாமே அவருடனும் கூட இருந்து பாடல்களோடு ஜெபங்களோடு வழிநடத்த கத்தர் உதவி செய்வாராக. நாங்கள் இந்த வேளையிலும் அவருக்கும் மாலை வணக்கங்களை கூறி வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு இந்த வேளையிலும் அவரிடம் ஒப்படைப்போம். அவர் மீதியான காரியங்களை வழி நடத்துவார். பிரைஸ் லார்ட் ஐயா. ஆமீன். இணைந்திருக்கிறவங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். புதிய நாளிலும் கர்த்தருடைய கரத்திலே கர்த்தர் தாமே புதிய நாளையும் ஆசீர்வதிப்பாராக. அஹ் இந்த வாரத்தையும் ஆசீர்வதித்து தருவாராக. உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்கள். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்கள். பாடல்களுக்கூடாக ஜெபங்களுக்கூடாக ஆஹ், வழி நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்கள் ஐயா. God bless you. Amen.
நாளுக்காக நன்றி சொல்கிறேன். நாளை தந்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே. சங்கம் செபிக்கிறேன். தேவையெல்லாம் சந்திக்கப்படணும் செபிக்கிறேன். அவர குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். மற்றும் ஊழியர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. சங்கம் ரேடியோ மினிஸ்ட்ரி இன்னும் சிவசங்கம் செல்லாத இடங்களெல்லாம் செல்ல செபிக்கிறேன். தேவன் அறியாத மக்களையும் தேவன் ஆசீர்வதிக்கப்பட்டு மனம் திரும்பவனுமாய் செபிக்கிறேன் கர்த்தாவே. தேவனே உலகம் முழுவதும் சகல நாளும் ஒரு சமாதானம் பெறும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. யுத்தங்கள் எல்லாம் யுத்தங்களுக்கு வர வரக்கூடிய காரியங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டு கர்த்தாவே. உலகம் முழுவதும் சு- சு- சமாதானம் வருவது கர்த்தாவே. உலகம் சகல மக்களும் மரணத்திலிருந்து பாதுகாக்கப்படுவான் செபிக்கிறேன் கர்த்தாவே. நன்றியோடு சோத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நாமத்தினாலே செபிக்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நன்றி சொல்ல வார்த்தை இல்லை, இல்லை, அது போது எனக்கு இல்லை. நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, இல்லை, அது நினைக்கும் போது எனக்கு இல்லை. உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டால் கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டால் கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை.
நன்றி சொல்ல வார்த்தை இல்லை இல்லை, அதை நினைக்கும் போது எனக்கு இல்லை. நன்றி சொல்ல வார்த்தை இல்லை இல்லை, அதை நினைக்கும் போது எனக்கு இல்லை. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டால் கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. தெய்வம் இல்லை, தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டால் கதியும் இல்லை, நீங்க இல்லை நானும் இல்லை. நன்றி சொல்ல வார்த்தை இல்லை இல்லை, அதை நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை. நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே. கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீர். நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீயே. என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே, நடக்க வைத்தீரே, கைப்பிடித்து கொண்டீரே. என்னை நடக்க வைத்தீரே, கைப்பிடித்து கொண்டீரே. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டால் கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டால் கதியும் இல்லை, நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. நன்றி சொல்ல வார்த்தை இல்லை இல்லை, அதை நினைக்கும் போது எனக்கு இல்லை. நன்றி சொல்ல வார்த்தை இல்லை இல்லை, அதை நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்லை. குப்பையில் இருந்து என்னை உயர்த்தி வைத்தீர், ராஜாக்களோடு அமரச் செய்தீர். குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீர், ராஜாக்களோடு அமரச் செய்தீர். உயர்த்தி அழகு பார்த்தீரே, என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, விட்டால் கதியும் இல்லை. நானும் இல்லை. தவிர விட்டால் கதியும் இல்லை, நீங்க நானும் இல்லை. நன்றி சொல்ல வார்த்தை இல்லை இல்லை, அதை நினைக்கும் போது எனக்கு இல்லை. நன்றி சொல்ல வார்த்தை இல்லை இல்லை, அதை நினைக்கும் போது எனக்கு இல்லை. என்னாலே உமக்கு நன்மையும் இல்லை. ரொம்ப என்னாலே உமக்கு பயன்படுத்தினேன். அவரை
<laughs>
உம்மை தவிர விருப்பம் இல்லை, விட்டால் கதியும் இல்லை, நீங்கள் இல்லை நானும் இல்லை, உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை தவிர விருப்பம் இல்லை, உம்மை விட்டால் கதியும் இல்லை, நீங்க இல்லை நானும் இல்லை. நன்றி சொல்ல வார்த்தை இல்லை இல்லை, அதை நினைக்கும் போது உயிர் எனக்கு இல்லை. நன்றி சொல்ல வார்த்தை இல்லை இல்லை, அதை நினைக்கும் போது உயிர் எனக்கு இல்லை. ஆமென். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். God bless you.
ஆமீன், ஆமீன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் பகரும் போல் தர்மன் அவர்கள் ஜெர்மன் தேசத்திலிருந்து பாடலோடு ஜெபங்களோடு வழி நடத்தினார். ஆமீன். அவர் கூறியது போல அந்த பாடல் உள்ள வரிகள் போல நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. அவர் எங்களை தேடி வந்து அழைத்து ரட்சித்து உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். நாங்கள் என்னென்ன காரியங்களிலே சமயங்களிலே என்னென்ன வழிபாட்டிலே இருந்தோம், ஆனாலும் கர்த்தர் எங்களை தேடி வந்து அழைத்து ரட்சித்து ஆ- ஆசீர்வதித்து உயர்த்தி இருக்கிறார்.
Amen.
அதற்காக நன்றி செலுத்துவோம். நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை. ஆமேன், ஆமேன். ஆஹ் உங்களிடம் ஒரு கேள்வி.